உலகத்திலேயே மிகவும் விலையுயர்ந்த விஷயம் நம்பிக்கை. அதை அடைய சில வருடங்கள் ஆகலாம், ஆனால் அது உடைய சில நொடிகள் போதும். நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை உடையவரிடமே வரும். இன்று நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா? என்றுமே இது நிலைக்குமா? இன்று நீ கவலையில் உள்ளாயா? எப்போதுமே இது நீடிக்குமா? எதுவும் நிரந்தரமில்லை. ஆதலால் சிந்தித்து செயலாற்று. பெற்ற உதவிக்கு நன்றி மறக்காதே, செய்த உதவிக்கு நன்றி எதிர்பார்க்காதே. பெற்ற உதவிக்கு நன்றி சொல்லும் பழக்கமும் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்கும் பக்குவமும் உள்ளவர்கள் எல்லோருடைய இதயத்திலும் நிரந்தரமாக குடியிருப்பார்கள். யார் குறை சொன்னாலும் அவருக்கு நன்றி சொல்லுங்கள். தன் வேலையை விட நம் மீது கவனம் வைத்து கண்டுபிடித்ததுக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல், சில பேருக்கு மிகவும் நன்றி சொல். பலர் உனக்கு பாடம் கற்பிக்க வந்தவர்கள், சிலர் பாடமாக வந்தவர்கள். லட்சியம் என்னும் விதை போட்டு முயற்சி என்னும் தண்ணீர் ஊற்றி முடியும் என்ற உரமிரட்டல் வெற்றி என்னும் மரம் வளரும். வெற்றி கனிகள் தினம் காய்த்திடும். விதை போடும் போதே மரத்தை தேடாதே, நிலத்தின் தன்மையை பார். விமர்சனங்களை விதையாக்கு, விதையை உன் திறமையில் மரமாக்கு. எதிர்மறை விமர்சனங்களை நன்றாக கவனியுங்கள். ஒன்று அது விதை, இன்னொன்று வளர்ச்சி. இங்கு பல பேர் செய்யும் முட்டாள்தனம் கஷ்டங்களை நினைத்தே வாழும் வாழ்க்கையை கடத்துவது. அதனால் வாழ்வில் கிடைக்கும் சின்ன சின்ன இன்பத்தை கூட அனுபவிக்காமலேயே வாழ்கிறோம் இந்த உலகில். நீங்கள் செய்த நன்மை தீமைகளை காலம் குறித்து வைத்து கொண்டு காலமும் நேரமும் வரும்போது அதை உங்களுக்கே திருப்பிக் கொடுக்கும். ரகசியத்தை வெளிப்படுத்தியவனுக்கு துக்கத்தை வெளிப்படுத்தாதவனுக்கும் மனதில் நிம்மதி இருக்காது. வாழ்க்கையை வெறுக்க ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டுமே. ஒருவரை அதிகமாக மதிக்கும் போதே அவரின் வார்த்தைகள் நம்மை அதிகமாக காயப்படுத்துகின்றன. பார்ப்பவன் என்ன நினைப்பான் என்று பயத்துடன் வாழாதீர்கள். படைத்தவன் என்ன நினைப்பான் என்று பயந்து வாழுங்கள். அதுதான் வாழ்க்கை. யாரிடமும் சொல்லாத சில கருப்பு பக்கங்கள் எல்லோரின் வாழ்விலும் உண்டு. அனுபவம் என்பது எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதில் இல்லை, எதை எப்படி எப்போது செய்யக்கூடாது என்பதே. மனிதன் செய்கின்ற குற்றங்களுக்கு கடவுள் ஒருபோதும் எந்த விதத்திலும் பொறுப்பேற்க மாட்டார். வாழ்க்கை கற்றுக் கொடுப்பது ஒன்றுதான். வெறுப்பவர்களை தேடாதீர்கள், விரும்புபவர்களை விட்டுவிடாதீர்கள். நற்பண்பு இல்லாத அறிவு ஆபத்தானது, அறிவில்லாத நற்பண்பு பயனற்றது. மனநிறைவு என்பது நம்மிடம் இயல்பாகவே உள்ள செல்வம். வாழ்வில் நீ வெற்றி பெறும் போதெல்லாம் உன் முதல் தோல்வி நினைவுக்கு வந்தால் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. நான் எதையும் சாதிக்க வல்லவன் என்று சொல். நீ உறுதியுடன் இருந்தால் பாம்பின் விஷம் கூட சக்தியற்றதாகிவிடும். வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும் போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இங்கு இல்லை.
எப்படி வாழ்வான் பார்க்கலாம் என்பவர்களுக்கு மத்தியில் இப்படித்தான் வளர்ந்தேன் என்று வாழ்ந்து காட்டுங்கள். சிந்திக்காத வாழ்க்கை என்றும் சிகரம் தொடுவதில்லை. சந்திக்காத பிரச்சனை என்றும் நம்மை சிந்திக்க வைப்பதில்லை. இதயம் துடிக்கும் போது யாரும் கவனிக்காமல் இருப்பார்கள். ஆனால் துடிப்பது நின்ற பின் எல்லோரும் துடிப்பார்கள். அதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு பொழுதும் உன் தேவைகளை நீயே நிறைவேற்றிக்கொள். சக மனிதர்களை நம்பி வாழாதே. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவர்களின் சுயரூபம் வெளிப்படும் போது மனம் உடைந்து சிதறிவிடுகின்றது. கஷ்டம் வரும்போது கண்ணை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். கண்ணை திறந்து பார், அதை நீ வென்று விடலாம். வாழ்வதற்கான செலவு மிக குறைவே. அடுத்தவனைப் போல வாழ்வதற்கான செலவுதான் மிக அதிகம். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். எதிர்பார்ப்பு ஏமாற்றம் தரும், அது உண்மை. அதற்காக எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. ஆனால் யாரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இன்று அதிகம். ஏனெனில் இது பச்சோந்திகளும் துரோகிகளும் வாழும் உலகம். உலகம் அள்ளி எறிந்த வார்த்தைகள் எல்லாம் கல்லாக எண்ணில் கல் கொடுத்த வலிகளோ இங்கு வரிகளாக விரிகிறது. நல்ல வேளை வலிகள் வரிகளாகியது, இல்லை உயிரையே குடித்திருக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவும் உன்னிடம் நிலைப்பதில்லை. உன்னை புரிந்து கொண்ட எதுவும் உன்னை விட்டு விலகுவதுமில்லை. பிறர் வலியை புரிந்து கொள்ள முடியும் என்னால், என்னுடைய வலியை மற்றவர்களுக்கு புரிய வைக்க முடியவில்லை. வழமை போல் உலகம் அமைதியாகவே இயங்கிக் கொண்டிருக்கு. ஆங்காங்கே உயிர்கள் துடிப்பதை ரசித்த வண்ணம். கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. கிடைத்த வாழ்க்கையை நினைத்தபடி வாழ தயாராகிவிட்டால் நினைத்தது போல் வாழ்க்கை அமையவில்லை என்ற ஏக்கமே இல்லாமல் போய்விடும். என்னதான் நம் வாழ்வில் ஆயிரம் மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை இழந்த நினைவுகளை மீட்டு தருவதில்லை. இந்த நிலை நாளையும் தொடரும் என அமைதியாக இருந்தால் இனி வரும் காலம் எல்லாம் இப்படியே இருக்கும். உன் நிலையை மாற்ற உன்னால் தான் முடியும். மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அளவைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டுமே. எதையும் புரிந்து கொண்டால்தான் தெளிவாகும். அன்பும் சரி, கோபமும் சரி, பிரச்சனையும் சரி, புரியாத வரை அனைத்தும் புதிர்தான். உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. பிறப்பும் தனியாகத்தான், இறப்பும் தனியாகத்தான். இயற்கையின் மறுவடிவமே தனிமை. இயற்கையை ரசிக்க மனிதனும் இல்லை, தனிமையில் வாழாத மனிதனும் இல்லை. கம்பீரம் என்பது உடல் அல்ல, செயல். கண்ணியம் என்பது பேச்சல்ல, நடத்தை. கருணை என்பது உதவி அல்ல, அன்பு. கடவுள் இருப்பது வெளியே இல்லை, உள்ளே. நாம் அடையும் பொருள் புகழை தருவதில்லை, அதற்கான முயற்சிதான் புகழை தருகின்றது. நான் யார் தெரியுமா என்ற கேள்வியை கேட்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் முதலில் நீ உன்னிடம் கேட்பதே சிறந்தது.
இரக்கப்பட மனம் உண்டு, அறிவுரைக்க மனிதர்கள் உண்டு, கொடுக்கத்தான் யாரும் இல்லை. உதவ முடிந்தால் உதவிடுங்கள், பணத்தால் அல்ல, ஊக்குவிக்கும் ஒரு வார்த்தையால். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமை அதிகம் தேவைப்படுகிறது. வாழ்வில் சாதனை படைத்த எல்லோருக்கும் சொல்லும் போதே தொண்டையை அடைக்கும் பெரும் சோதனைகள் இல்லாமல் இருக்காது. சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. ஓராயிரம் கஷ்டங்களை மனதில் மறைத்து வைக்க காலம் கண்டுபிடித்த ஒற்றை வார்த்தை ஒண்ணுமில்லை. இன்று நீங்கள் உணரும் வலி நாளை நீங்கள் உணரும் பாலமாக இருக்கும். விமர்சனங்கள் முன் வீழ்ந்து விடாதே. விடாமுயற்சி மட்டுமே உன் பெயரை மண்ணில் விதைக்கும் விதையாய் இருக்கும் என்பதை மறந்து விடாதே. ஓய்வு இல்லாமல் உற்சாகமாக இலக்கை நோக்கி பயணிக்க இயலாது. நிம்மதியாக ஓய்வெடுக்க வேண்டிய நேரம் இது. செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுமையாய் நம்பும்போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியை காட்டுகிறது. வாழ்க்கை என்பது நாணயம் போல. இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும். மறந்து விடாதீர்கள், மறுபக்கமும் அதன் வாய்ப்பிற்காக காத்திருக்கும். வாழ்க்கையில் நமக்கு ஏற்படும் கசப்பான சம்பவங்கள் தான் நமக்கு நல்ல பாடங்களையும் நல்ல அறிவுரைகளையும் வழங்கி விட்டு செல்லும். எந்நிலையிலும் உங்களை விட்டு கொடுக்காத சிலரை சம்பாதியுங்கள். வாழ்க்கை அழகாக இருக்கும். முயற்சி திருவினையாக்கும்.